எழில் சுடர் சீரியல் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுடரை சமாளிக்க முடியாமல் திணறாப்புல நம்ம எழில் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் ரொம்ப பதட்டத்தில் வந்து அவளை தனியாக விட்டது தப்பாக போச்சே அப்படின்னு எழில் வந்து நிற்கிறாங்க. பார்த்தா அந்த ரவுடி பசங்க கூட வந்து சுற்றி உட்கார வச்சுக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எழில பார்த்தோன்னே வந்து இங்கே கதை சொல்லிகிட்டு இருந்த எல்லாரும் வந்து என்ன சார் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஆமே, பாவம் சின்ன பொண்ணு, அதை ஏன் சார் தனியாக விட்டுட்டு போனீங்க, கொஞ்சம் கூட வந்து பொறுப்பே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இன்னொருத்தர் என்னென்னா, அண்ணியை தனியாக விட்டுட்டு போகலாமா சார், பாருங்கள் தவியாக தவிச்சிட்டாங்க, ஏதோ நாங்கள்லாம் இருந்து கதை பேசிக்கிட்டு இருந்ததுனால சரியாக போச்சு, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, கொஞ்சமாவது பொறுப்போடு இருக்கணும், பசங்க சின்ன சின்ன பசங்களுக்கு கூட வந்து ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்டாகணும், நீங்கள் டெய்லி ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவீங்களா, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஜாலியாக அவங்க குழந்தைங்களுக்கு வேணுங்கிறத கொடுத்து நல்லா சந்தோஷமாக இருங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, நிப்பாட்டுங்க, இவன் ஒன்றும் என் ஒய்ஃப் கிடையாது, இவ ஜஸ்ட் கேர்டேக்கர் அப்படின்னோடனே, இருந்துட்டு போகட்டும், நீ இதுக்கு மேலே பேசாதீங்க, நீ வரையா வரலையா அப்படின்னோடனே, நீங்கள் தான் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டீங்களே, நான் அதெல்லாம் வர முடியாது எழில்னு பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சுடர் செமையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீனு. என்னது எழிலா? ஆமாம் சார், வேலையை விட்டு தூக்கிட்டீங்க, வேலையும் கிடையாதுங்கிறீங்க, அப்புறம் உங்களுக்கு எதுக்கு சார்னு ஒரு வார்த்தை அப்படின்னோடனே, எல்லாம் என்னைய சொல்லணும், சரி உன்னை போய் நான் வந்து அழைச்சிட்டு போகலான்னு வந்த மாதிரி என்ன சொல்லணும் அப்படின்னு, சார் சார் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு அங்கே உள்ளவங்க ஒருத்தர் சொல்கிறாப்புல, ஒரு நிமிஷம் நில்லுங்க, இந்த மாதிரி ஒரு கேர்டேக்கர் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், நல்லா கெட்டியாக கையில் பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் என் நேரம், காரில் வந்து ஏறு அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் என்ன எழில் அப்புறம் இன்றைக்கி வேலையெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னோடனே, இங்கே பாரு அவ்வளோ ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, பின்ன என்ன சார் என்னை மட்டும் இறக்கி விட்டுட்டு நீங்கள் மட்டும் போயிட்டீங்க, கொஞ்சமாவது பொறுமையாக பேசலாம்ல, அவங்கக்கிட்டையும் முன்ன பின்ன தெரியாத அவங்ககிட்டையும் கோவமாக தான் பேசிட்டு, ஆமாம் எதுக்கு நீ இருக்கிற எல்லா விஷயமும் சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்கள அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியணுமா, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கணும்ல, எல்லாத்தையும் சொல்லுவியா அப்படின்னு. ஆமாம் சார் எனக்கு போர் அடிக்குது, பக்கத்தில் இருந்தாங்க அதனால் சொல்லிகிட்டு இருந்தேன், இன்னும் அந்த அஞ்சு எல்லா கதையும் சொல்லி முடிச்சிட்டேன் உங்களோடது, என்னோட அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தேன், விட்டால் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னோடனே, நீ விடிய விடிய கதை பேசிக்கிட்டு இருப்பேன், அங்கே வந்து அஞ்சலி வந்து நீ வந்தால் தான் சாப்பிடுன்னு ஒத்த காலாக நின்றுக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, சரிங்க சார் நீங்கள் சீக்கிரம் போங்க அப்படின்னோடனே, கொஞ்சமாவது சிரித்து பேசி சந்தோஷமாக இருங்க சார், உங்களை பார்த்தாலே எனக்கு வந்து சிரிப்பு வருது அப்படின்னோடனே, இங்கே பாரு கொஞ்சமாவது பேசாமல் நை வரையா நை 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 நைன்னு லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னோடனே, சார் அது இயல்பு சார், அதை மாற்ற முடியாது, பேசுகிறது சுதந்திரம் சார் அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாம் என் நேரம் அப்படின்னோடனே, இந்த பக்கம் அஞ்சலி பாப்பா சாப்பிடாம இருக்காங்க, சாப்பிட்றியான்னு பாட்டி கேட்டோன்னே, இல்லை தமிழ் வரட்டும் அப்படின்னோடனே, தமிழ் வந்ததுக்கப்புறமேட்டு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஏன் என்னை விட்டுட்டு போனேன் அப்படின்னோடனே டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க நம்ம எழில. அது ஒன்றும் இல்லை, முக்கியமான ஒரு மீட்டிங் இருந்துச்சு அதுக்காக தான். எதுவாக இருந்தால் நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா, எதுவாக இருந்தாலும் என்னை விட்டுட்டு இனிமேல் நீ போகவே கூடாது அப்படின்னோடனே, சரி போகவே மாட்டேன் வா சாப்பிட போகலாம் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு தூக்கிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே பாரு அவள் வந்து அஞ்சலி வந்து சாப்பிடாம இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னையெல்லாம் வந்து நான் வந்து கூப்பிட்றேன், இல்லைன்னா எனக்கு கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் காலையில் வந்து மாப்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாப்பு போட்டுக்கிட்டு இருக்கப்ப எழில் கரெக்டாக மாடிப்படியிலேருந்து இறங்கி வர்றப்ப வந்தோன்னே லைட்டாக வழுக்கி விழுந்துடுறாங்க. சார் சார் பார்த்து என்னாச்சு, அடிபட்டுருச்சா? எல்லாம் ஒன்றால தான் எனக்கு வர்றது எல்லா வேலையும் அப்படின்னு. ஏன் சார் சின்ன பிள்ளை மாதிரி காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க, மாப் போட்டால் தண்ணி இருக்குன்னு பார்த்து போகணும், அதை விட்டுவிட்டு ட்ரெயின்னு சறுக்கிட்டு போய் முட்டி இடிச்சுக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. வெளில போகிறீங்க, அடிபட்டுருக்கா தண்ணி குடிச்சிட்டு போங்க, இந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என் கண்ணில் முழிக்காமல் இருந்தாலே எனக்கு நல்ல நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கண்டினியூவாக ஃபோன் வந்துகிட்டு இருக்கப்ப இவங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க நம்ம தமிழ். உடனே வந்து வேலு வந்து ஃபோன் எடுத்தோன்னே, என்ன மாமாவை மறந்துட்டியா, நீ எத்தனை நம்பர் மாற்றினாலும் நீ அவன் வீட்டில் இருந்துட்டா எழில் வீட்டில் நான் வந்து கண்டுக்க மாட்டேன்னு நினச்சியா, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் அப்படின்னோடனே, உனக்கு எனக்கு தான் பிரச்சனை, எதுக்கு அவரை பற்றி தேவையில்லாமல் இழுக்கிற அப்படின்னா, அவர் ரொம்ப நல்ல டைப் அப்படின்னோடனே, ஆமாம் அவன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறான்ல அதனால தான் நீ பேசுகிற அப்படின்னு. ச்சே ஏன் தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னோடனே, இப்போ என்னோடய அடுத்த வந்து அவனை தான் உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன் இப்போ பாரேன் அப்படின்னு, எழில் இந்த பிரச்சனை நமக்குள்ளே இழுக்காதன்னு, இல்லை நான் எழில விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழிலுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக கண்டினியூவாக ஃபோன் பண்ணுறாங்க நம்ம சுடர். ஆனால் எழில் வந்து ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிறாருன்னொன்னே ரொம்ப பதட்டப்படுறாங்க. நம்ம சரி இது வரைக்கும் ஆனது ஆகி போச்சு, நம்ம முதல்ல வந்து அவர் காரை இப்போ தானே போயிருக்கு, பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணிடலாம் ஆட்டோலன்ட்டு ஆட்டோவில் ஏறுறாங்க. ஏறுறப்பயே வந்து இந்த பக்கம் வந்து வேலு ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்காரு. ஆனால் என்ன திட்டம்னு தெரியலை, நம்ம சொல்லாமல் சஸ்பென்ஸில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஆட்டோவில் மறுபடியும் இப்போ வேகமாக போயிட்டுருக்காங்கன்னா ஆட்டோ டிரைவர் கொஞ்சம் பதட்டப்படாதம்மா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணிக்கிட்டே எடுக்கிறாங்க, எடுக்கலை. ரெண்டு பேருக்கும் வந்து கிராஸ் ஆட்டோவை பார்த்து இங்கே கார் ஓட்டுறதையும் இங்கே தமிழையும் காட்டி முடிக்கிறாங்க.